உண்மையாலுமே எந்த ஊர்ல போய் நாம அந்த அப்பனே அந்த மதர வீரனே அந்த பொங்காளி தாய அங்க இருக்கக்கூடிய கிராம தேவதைகளை அழைக்கிறோமோ அந்த ஊர்ல அந்த சாமி ஆடி வந்துட்டா அது வந்த பூசைகளை அவன் மனசார ஏத்துக்கிட்டான்னு அர்த்தம் ஆத்தா பொங்காளி தாயி இந்த வருஷ செழிப்பான வாழ்க்கை கொடுக்கறதுக்கு அமர்ந்து வர கொடுங்க இருக்கக்கூடிய அருமையான மண் இந்த நட்டை மலை

நாலு மாச காலத்தில் கொண்டாடி பேசினத பேசின நேரம் தான் அதிகம் தலை போடலாமா அந்த தலை போல்லாம அதை பண்ணலாமா அப்படி அற்புதமாக வந்த உறவுகளை அனுசரித்து வரவேற்று அவர்களுக்கு உணவளித்த என் அருமை சொந்தங்கள் வாழக்கூடிய இந்த நெட்டை மண்ணுக்கு மக்களுக்கு எங்க வந்த பருத்தி அவங்க வைக்கிறது சந்தோஷமா நினைக்கிறேன் நீங்க வாசம் உணவளித்தூருக்கு ஆயிரம் இருக்குதான வாசமே இல்லாத பூ பருத்தி பூவு அந்த பூவை கொண்டாந்து எப்பேற்பட்ட மண்ணு மக்கள் வாழ இடமடா கரூர் மன்னர் சொன்னாவே ஆதி காணி அறுபத்தி நாலு காணிலையுமே தலக்காணி உள்ள இடமடா கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டு குளத்தாருக்குமே குளலையிலும் இருக்கக்கூடிய மண் இந்த கரூர் நாமக்கல் மண்ணே இப்பேற்பட்ட மக்களுக்கு பறிச்சு போ போடுறா அத லூசு பயில நீங்க கேட்கல ஏன் தெரியுமா நடுவர்களை நான் மத்த ஊவ காட்டிலே பறிச்சு போ வசத்தின் கொண்டாந்து உங்க பாதத்துல வைக்கிறோம்னே மத்த ஊபெல்லாம் காத்தால பூத்தா பொழுதாட வாடி போகுங்க பருத்தி ஒண்ணுதான் நூலாகி உலக மக்களுடைய மானத்தை இது காவேரி கொடிக்கால் உழைப்பால் உயர்ந்த விவசாய பெருகுடி மக்கள் வாழக்கூடிய என் அருமை உறவுகளுக்கு நான் பருத்தி பூவால பாதத்துல வைக்கிறது சந்தோஷமா சிறப்பியா சிறப்பியா நடுவர் அவர்களே நீங்க நல்லவர் வல்லவர் தெரிஞ்சவரு தேவகோட்ட மகாராஷ்னு சொன்னா

சாப்பாட்டு ஊர்காவன் கிட்ட பேசினார் மாப்பிள்ள உங்களுக்கு ஏதாவது சாப்பிட வேணுமானு அப்பேற்பட்ட மக்கள் விருந்தோம்பல் சொன்னாரே நெட்டையும் பாலையும் ஆச்சு இந்த சனத்துக்கு இப்படி ஒரு துரோகம் பண்ணலாமா என்னையா துரோகம் பண்ணு டிப்பன் வேணுமா சாப்பாடு வேணுமான்னு கேட்டா சாப்பாடே போதும்னு சொன்னே சாப்பாடு சாம்பார் ரசம் ரவ பாயாசம் வச்சு கொடுத்தாங்களே உன்ற பபுத்துல போட்ட அறுத்தை இப்படி பண்ணலாமா என்னையா பண்ணு ஏனாடு பரவர்களே எல்லாம் பட்டிமன்றம் ஆரம்பிச்சது கரும்பு சூசங்கால் கொடுப்பாங்க

இந்த மகராசம் தேவகோட்டை கட்டியாண்ட பரம்பரை அப்பேற்பட்ட பாவி செஞ்ச பாவத்துக்கு ஆத்தா பொங்காலி தாயே நீ மனசு வச்ச அந்த ஆளு ஒண்ணும் பண்ணி கூடாதே அவன் செஞ்ச பாவத்துக்கு குத்தக்காணிக்கு அஞ்சுருவான கட்டிக்கிட்டு போறான ஆத்தா பொங்காலி அம்மா